நீங்க பேசும்போது அதாவது முஸ்லீம் அல்லாதவர்களை காவிர்கள் என்று சொல்லுகின்ற போது ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம் நம்மளை திட்டுறாங்களா காபிரங்கிற ஒரு திட்டக்குரிய ஒரு வார்த்தையாங்கிற ஒரு சந்தேகம் முஸ்லீம் அல்லாத இருக்கு அதான் கேள்வியா கேட்டுக்கிறாங்க என்று சொல்றீங்களே அதனுடைய அர்த்தம் என்ன என்று சொன்னால் கட்டுப்பட்டவன் அடிபணிந்தவன் என்கிறது அர்த்தம் காவிர் என்று சொல்லி சொன்னால் நிராகரித்தவன் ஏற்றுக்கொள்ளாதவன் என்கிறது அர்த்தம் அல்லா ஒருவன இறைவனாகவும் அவன் எங்களை படைச்சவன் என்றும் அவன் ஒருவனை மட்டும்தான் நம்ம வணங்கணும் நம்மளுடைய மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது இந்த மாதிரி மார்க்கம் சொல்லக்கூடிய அம்சங்களை ஏற்றுக்கொண்டவங்களை முஸ்லீம் என்றும் இது ஏற்றுக்கொள்ளல நான் இத நம்பல என்று மறுக்கிறவர்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களை காவிரி காவிரி என்கிற அரபு பாதனுடைய அர்த்தம் நிராகரித்தவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்கிற அர்த்தம் இது அந்த அவங்க சில முஸ்லீம்களை பொறுத்தளவு நிறைய சொற்களை அரபு சொல்றையே பயன்படுத்துவாங்க அது எங்களுடைய பழக்க வழக்கத்தில் வந்தது நம்ம தமிழ் மொழியை பயன்படுத்தினாலும் நிறைய அரபு சொற்கள் தமிழ் மொழியிலே நம்ம பயன்படுத்திக் கொள்வோம் அதே மாதிரி பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லுத்தான் முஸ்லீம் ஏற்றுக்கொண்டவன் காவிரி ஏற்றுக்கொள்ளாதவங்கிறது திட்டுவதற்குரிய ஒரு வார்த்தை கிடையாது எனவே அது காவிரங்கிறது தாழ்வுப்படுத்துறதோ இறுதிப்படுத்துறது கிடையாது நீங்க இஸ்லாம் என்ற இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்கிறத சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தவிர திறத்துக்கான கேவலப்படுத்துறதுக்கான ஒரு வார்த்தை கிடையாது